சமூக விரோத செயல், பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கழக மகளிரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அறிவிப்பு வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று chennai Valluvar கோட்டத்தில் கழக மகளிரணி இளம்பெண்கள் பாசறை சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக மகளிரணி சார்பில் ஆர் கே நகர் பகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டையில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் திரளாக கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் அணியினரை கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு கட்சி கொடிகளுடன் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் chennai Valluvar கோட்டத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழி அனுப்பி வைத்தார். மகளிருக்கு தேவையான உணவு, குடிநீரும் அப்பொழுது அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மகளிரணி மாவட்ட செயலாளர் ஆர் நாகரத்தினம், ரவிராஜன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர் எம் என் சீனிவாச பாலாஜி மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் உள்ளிட்டோர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.